ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு புது நெல்லு புது நாத்துன்ற படத்தில் இருந்து சிட்டான் சிட்டான் குருவி. இதில் வர பல்லவி சரண பேட்டர்னை இப்போ நம்ம பார்க்கலாம்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்குத்தானே, ஆமா அப்படி போடு. இது பட்டாம் பட்டாம்பூச்சி அழகுத்தானே, ஆடு திருப்பி போடு. அட உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். அட உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான். சிட்டான் சிட்டாங்குருவி உனக்குத்தானே, ஆமா அப்படி போடு. இது பட்டாம் பட்டாம்பூச்சி அழகுத்தானே, ஆடு திருப்பி போடு.
இப்போது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எப்படின்னா இந்த பல்லவி சரணம், பல்லவியில் வந்து ஒரு ஸ்ட்ரைட் பேட்டர்ன் போயிட்டே இருக்குது. சரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேட்டர்ன் வருது, ஒரு லீடு, ஒரு 2 சேஞ்ச் பேட்டர்ன். ஸோ நம்ம இதை பார்க்கலாம், பல்லவி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பல்லவியில் வந்து சிட்டான் சிட்டாங்குருவி தா அப்படியே வாசிக்கலாம், இல்லைன்னா நார்மலாக தா அப்படியே வாசிக்கலாம். ஸோ ஸ்ட்ரைட் பேட்டர்ன் சிட்டான் சிட்டாங்குருவி நமக்கு தானே. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து இப்போ இது வந்து நம்ம அப்படியே லெஃப்ட்டு பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம ரைட் வாட்ச மாதிரி இப்போ லெஃப்டில் ஃபஸ்ட்டு சிட்டான் சிட்டாங்குருவி தா தா, இது நார்மல் தா தா. இது ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதுக்கப்புறமா அப்படி வாசிக்கலாம், சரிங்களா? இப்போ ஸ்ட்ரைட்டு சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே. இப்போ ரெண்டுமே சேரும்போது இப்போ வந்து நம்ம அப்படியே சரணத்துக்கு போகலாம். இந்த லெஃப்ட்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரணம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் ஸ்ட்ரைட் பேட்டர்ன் தான். இந்த ஸ்ட்ரைட் பேட்டர்ன் வாசிச்சுட்டு சேஞ்ச் வந்து லீடு திட்டு தா திருக்கிட்டு தா திருக்கிட்டு எதிர்நடை. இப்போ நான் இது வாசிச்சுட்டு ரைட் வாசிப்பேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து லீடு, ஃபஸ்ட்டு நட வாசிச்சுட்டு லீடு, அதுக்கப்புறம் எதிர்நடை, இதுக்கப்புறம் ஒரு எதிர்நடையில் ஒரு ஆஃப் நடை இருந்துச்சுங்க, மறுபடியும் பல்லவி நடை வந்துடும். சரிங்களா? இப்போ நான் ரைட் வாசிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சரணத்தில் இதுக்கு லெஃப்ட் எல்லாம் முடிச்சிட்டோம். சரணத்தில் லெஃப்ட் வாசிச்சு இப்போ ரைட்டு, அதாவது ஸ்ட்ரைட்டு. இது நம்ம ஆல்ரெடி பல்லவியில் வாட்ச நடையை தான். அதுக்கப்புறம் லீடு சொன்னோம் பாருங்கள், திட்டு தா திட்டிக்கிட்ட தாக்க திட்டிக்கிட்ட, இது எதிர்நடை, அதில் ஒரு ஆஃப் நடை, இதுக்கு உடைய பாதி நடை. இதெல்லாம் வந்துட்டு வாசிட்டு வந்து கடைசியில் சரணம் பல்லவியை முடியும் போது சரணம் எண்டில் இந்த லீடு தா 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 தா. சரிங்களா? பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு சாங்கோடு சந்திப்போம். Thank you, bye.